TNPSC தேர்வில் tamil மொழித்தாள் தேர்வில் 40% மதிப்பெண் பெற வேண்டும் என்ற தமிழக அரசின் அரசாணையை எதிர்த்த மேல்முறையீட்டு வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளி வைத்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் 4.32% வாக்குகளை பெற்றுள்ள பாட்டாளி மக்கள் கட்சியால் மாநில கட்சி அந்தஸ்தை மீண்டும் பெற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. பாஜக கூட்டணியில் அரக்கோணம், ஆரணி, கடலூர், தருமபுரி, திண்டுக்கல், கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, சேலம், விழுப்புரம் ஆகிய 10 தொகுதிகளில் பாமக போட்டியிட்டது. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட தருமபுரி உட்பட அனைத்திலும் தோல்வியடைந்தது. அதிகபட்சமாக தருமபுரியில் 4,11,367 வாக்குகளை பெற்று அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது. அரக்கோணம், ஆரணி, கடலூரில் 2 லட்சத்திற்கும் அதிகமாகவும் 5 தொகுதிகளில் 1 லட்சத்திற்கு அதிகமாகவும் வாக்குகளை பெற்று மூன்றாம் இடத்தை பெற்றுள்ளது. மிக குறைந்த அளவாக கள்ளக்குறிச்சியில் 71,290 வாக்குகள் பெற்றது. இங்கு நாம் தமிழர் கட்சிக்கு அடுத்து நான்காவது இடத்திற்கு பாமக தள்ளப்பட்டுள்ளது. 10 தொகுதிகளிலும் மொத்தமாக 18,79,686 வாக்குகள், அதாவது 4.32% வாக்குகள் பெற்றுள்ளது. கடந்த 2009, 2014, 2019 லோக்சபா, 2011, 2016, 2021 சட்டசபை என தொடர் தோல்விகளால் தேர்தல் கமிஷனால் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி என்ற அந்தஸ்தை பாமக இழந்தது. அதை திரும்ப பெற முடியாத நிலைமைக்கு மீண்டும் தள்ளப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு இடத்திலும் வெற்றி பெறாத நிலையிலும் 8.09% வாக்குகளை பெற்ற நாம் தமிழர் கட்சி தேர்தல் கமிஷன் அங்கீகாரத்தை பெறவுள்ளது. அரசியல் கட்சிகள் மாநில கட்சி என்ற தேர்தல் கமிஷனின் அங்கீகாரம் பெற நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தால் ஒவ்வொரு 25 தொகுதிக்கு ஒன்று வீதத்தில் தமிழகத்தில் குறைந்தது 2 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் அல்லது 8% வாக்குகளை பெற வேண்டும். அந்த வகையில் இந்த தேர்தலில் 2 தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் கமிஷன் அங்கீகாரம் பெறவுள்ளது. ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறாத நிலையில் 8.09% வாக்குகளை பெற்றுள்ள நாம் தமிழர் கட்சியும் தேர்தல் கமிஷன் அங்கீகாரத்தை பெறவுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு அடுத்த அல்லப்பனூரில் கல்குவாரி இயங்குகிறது. இங்கிருந்து தென்முடியனூர் கிராமம் வழியாக தினமும் நூற்றுக்கணக்கான லாரிகள் சென்று வருகின்றன. இதனால் அப்பகுதியில் உள்ள சாலைகள் குண்டும் குழியுமாக உள்ளன. இதை சீரமைக்க அப்பகுதி மக்கள் நீண்ட நாட்களாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். ஆனால் மாவட்ட நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் நேற்று மூங்கில் துறைப்பட்டு தண்டராம்பட்டு சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சுமார் 3 மணி நேரத்திற்கு மேலாக போராட்டம் நடைபெற்றது. தண்டராம்பட்டு போலீசார் பேச்சுவார்த்தை நடத்திய பின்பு மறியலில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர்.
கார் சாகுபடி பாசனத்திற்காக பாபநாசம் அணையில் இருந்து தண்ணீர் திறக்கப்பட்டது. கார் சாகுபடி பாசனத்திற்காக பாபநாசம் அணையை நெல்லை மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் திறந்து வைத்தார். அணையிலிருந்து வினாடிக்கு 400 கன அடி தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. மனித உயிருக்கு அச்சுறுத்தலாக விளங்கும் மூர்க்க குணமுள்ள நாய்களை இறக்குமதி செய்ய தடை விதிக்கும் விவகாரத்தில் வரும் 14ஆம் தேதி வரை எந்த இறுதி முடிவும் எடுக்கக்கூடாது என்று மத்திய அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மனித உயிருக்கு அச்சுறுத்தலாக விளங்கும் மூர்க்கத்தனமான வெளிநாட்டு நாய்களை இறக்குமதி செய்யவும் விற்கவும் இனப்பெருக்கம் செய்யவும் தடை விதித்து கடந்த மார்ச் 12ஆம் தேதி மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்தது குறிப்பிடத்தக்கது. சென்னை டி நகரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் சட்டவிரோதமாக பொது பயன்பாட்டு இடத்தை ஆக்கிரமிப்பு செய்ததாக நடிகர் தனுஷின் தாய் தொடர்ந்த வழக்கில் சென்னை மாநகராட்சியும் நடிகர் சரத்குமாரும் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. உலக சுற்றுச்சூழல் தினத்தை ஒட்டி தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள அரசு மதுபான கடை முன்பு சமூக ஆர்வலர் பாலகிருஷ்ணன் என்பவர் போராட்டத்தில் ஈடுபட்டார். காலி மதுபாட்டில்களை கழுத்தில் மாலையாக அணிந்து நூதன முறையில் அவர் தர்ணா செய்தார். போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பாலகிருஷ்ணன் அனைத்து மதுக்கடைகளிலும் காலி பாட்டில்களை திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தினார். மேலும் மது வாங்க வந்தவர்களுக்கு அவர் மரக்கன்றுகளையும் வழங்கினார். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்களில் 863 பேர் வைப்புத் தொகையை இழந்துள்ளதாக தேர்தல் ஆணையம் வெளியிட்ட தகவலில் தெரியவந்துள்ளது. பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக 7 இடங்களில் வைப்புத் தொகையை இழந்துள்ளது. தமிழகத்தில் நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்ட 950 வேட்பாளர்களில் 863 வேட்பாளர்கள் வைப்புத் தொகையை இழந்துள்ளனர். மூன்றாவது முறையாக பிரதமராக நரேந்திர மோடி பொறுப்பேற்க உள்ளார். மோடியின் பதவியேற்பு விழாவிற்கு வங்கதேசம், இலங்கை, பூட்டான், நேபாளம் மற்றும் மொரீஷியஸ் ஆகிய நாடுகளின் முக்கிய தலைவர்கள் அழைக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. உத்தரப்பிரதேசத்தில் அயோத்தி நகரை உள்ளடக்கிய ஃபைசாபாத் மக்களவைத் தொகுதியில் கடந்த 2 தேர்தல்களாக வெற்றி வாகை சூடிய பாஜக இம்முறை சமாஜ்வாதி காங்கிரஸ் கூட்டணியிடம் தோற்றுள்ளது. அயோத்தி ராமஜென்ம பூமியில் ஸ்ரீ பாலராமருக்கு பிரம்மாண்ட கோவிலை எழுப்பி மூலவர் பிராண பிரதிஷ்டை விழாவையும் நடத்திய பாஜகவுக்கு அக்கோவில் அமைந்துள்ள தொகுதியிலேயே வெற்றி கிடைக்காதது அக்கட்சியினருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.